பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நாளில் நாம் அழ வேண்டிய தேவையில்லை, துக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை. எல்லாவற்றையும் துடைக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆறுதல் அளிக்கிற தேவன். அவர் மிகவும் நல்லவர். இந்த தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருப்பது மகா பெரிய ஸ்லாக்கியம். நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க எகிப்தியர்கிட்ட. சொல்லனா கஷ்டங்களை பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆண்டவர் மோசேயை அனுப்புனார் அவர்களை விடுதலையாக்கும்படியாக. யாருமே இது வந்து வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமுக்கு முன்னாடியே ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டாரு. என் ஜனங்கள் இப்படி அடிமைத்தனத்தில் இருப்பாங்க, 400 வருஷத்துக்கு அப்புறம் நான் அவர்களை பலத்த கையோடு அவர்களை புறப்பட்டு வர பண்ணுவேன் அப்படின்னு வாக்கு பண்ணினார். அவர் உடன்படிக்கையை காக்கிற தேவன். அவர் ஒன்று சொல்லிட்டார்னா அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் சும்மா இருக்கவே மாட்டார். அவர் வாக்குத்தத்தத்தின் தேவன், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன். அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் பாருங்க. அதே மாதிரி தான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் யார் இப்படிப்பட்ட கண்ணீரில் கவலையில் இஸ்ரவேல் ஜனங்களை போல கூக்குரலிட்டு இருக்கீங்களோ, கண்ணீர் விட்டு கொண்டிருக்கீங்களோ, இன்றைக்கு அவர் உங்கள் கூக்குரலை கேட்கிற தேவனாயிருக்கிறார். பெருமூச்சை காண்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் பாடுகளையும் நினைந்தருளுகிற தேவனாயிருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். வார்த்தையில் அப்படியே போட்டிருக்கு பாருங்க. இதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். சத்தியத்துக்குள்ளே போகலாம். யாத்ராகமம் 2வது அதிகாரம் 24, 25வது வசனம். யாத்ராகமம் 2, 24, 25. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். இதில் பாருங்க, 4 பாயிண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட், அவர் பெருமூச்சை கேட்டார். இன்னைக்கு உங்களில் யார் யாரெல்லாம் ஒரு பெருமூச்சு, ஏக்கத்தின் பெருமூச்சோட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கீங்களோ, இன்றைக்கு அவர் உங்களுடைய பெருமூச்சை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால சந்தோஷம், சமாதானத்தோட கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள வாங்க. பெருமூச்சை கேட்கிற தேவன். அடுத்தது 2வது பாயிண்ட்டு, உடன்படிக்கையை நினைவு கூறுகிற தேவன். யாரோடெல்லாம் உடன்படிக்கை பண்ணார்? ஆபிரகாமோட, ஈசாக்கோட யாக்கோபோட உடன்படிக்கை பண்ணின தேவன் இன்றைக்கு நம்மளோடையும் அதே உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறவராயிருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிற தேவனாயிருக்கிறார். அடுத்தது மூணாவது, இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். நீங்க படுற இஸ்ரவேலர்னா நம்ம தான். இன்னைக்கு நீங்க படுற கஷ்டங்களை அவர் கண்ணோக்குகிற தேவனாயிருக்கிறார். என்ன இந்த ஆண்டவர் பார்க்கிறாரா, கண்ணு இருக்கா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, இவர் என்ன பார்க்குறாரா இல்லையன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று வார்த்தை சொல்லுகிறது. உங்களை காக்கிற தேவன் அவர் உறங்குவதில்லை தூங்குகிறதில்லை, கண் சிமிட்டாம உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒவ்வொருத்தரும் என்னைய அவர் பிரத்யட்சமாய் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை தனிப்பட்ட விதத்துல அவர் பிரத்யட்சமாய் பார்த்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்போ அட் பிரசன்ட் நீங்க மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க, எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்க, எதுக்காக கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க, என்ன ஏக்கத்துல இருக்கீங்கன்னு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலைமையில அப்படியே கர்த்தருடைய வார்த்தைகளோடு கூட அவர்கிட்ட வாங்க. ஏன்னா அவர் உருக்கம், மனதுருக்கம் உள்ள தேவன். அவர் உங்களை பார்த்து அப்படியே மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது நாலாவது பாயிண்ட் பாருங்க, தேவன் அவர்களை நினைத்தருளினார். உங்களை இன்னைக்கு நினைச்சிருக்கிறாரு, அதனாலதான் இந்த வார்த்தைகளை அனுப்பி இருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். நீங்க அழுது புலம்பி கண்ணீர் விட வேண்டிய அவசியமே இல்லை பாருங்க. நம்மளுடைய யாருமே அடிமைத்தனத்துல இருக்கிறது கர்த்தருக்கு பிரியமே இல்லை பாருங்க. இன்னைக்கு அநேகம் பெண்கள், இவர் சம்பளம் என் கையில கொடுக்கறதில்ல, பணத்தை கண்ணிலேயே காட்டுறதில்ல, நான் இன்னும் வீட்டு வாடகை கொடுக்கல, குடும்பம் எப்படி நடத்துறதுன்னு தெரியல, பிள்ளைகளை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியல, பிள்ளைங்களுக்கு இன்னும் ஃபீஸ் கட்டலை, ஒரு துணிமணி எடுக்க காசு இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ விதமான புலம்பல்களை நம்ம கேட்குறோம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனோம்னா உறவுகள், சொந்தக்காரங்க மூலமாக பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல தரமாக நம்ம பிரிக்கலாம் பாருங்க. டோட்டல் கண்ணீர், குடும்பம் ஃபுல்லாக குழப்பங்கள், பிரச்சனைகள். இன்றைக்கு நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் இன்னைக்கு அவர்கிட்ட வாங்க. அவருக்கு ஏன்னா உங்கள் கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார், கேட்டிருக்கிறார், கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை நினைத்திருக்கிறார். அதனால தான் இந்த வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறார். உள்ள வண்ணமா நீங்க அவர்கிட்ட வரும்போது அவர் உங்களுடைய அடிமைத்தனங்கள்ல நீக்கி உங்களை பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்கு நேராக வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். வார்த்தை பாருங்க, ஒன்னொன்னு அற்புத விதமான வார்த்தைகள். ஏன்னா இதுதான் உடன்படிக்கை, இந்த வாக்குத்தத்தங்கள் தான் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை தான் அவர் நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன்னு சொல்றாரு பாருங்க. பாருங்க, அதே யாத்ராகமம் 3வது அதிகாரம் 7வது 8வது வசனம் பாருங்க.
யாத்ராகமம் 3வது அதிகாரம் 7-8 வசனம். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. இன்னைக்கு உங்களுடைய உபத்திரவத்தை அவர் பார்க்கவே பார்த்திருக்கிறார். ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். உங்களுடைய கூக்குரலை அவர் கேட்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். உங்களுடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, 8வது வசனம் பாருங்க. அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்துட்டாரு. ஏற்கனவே இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்து நம்மளுடைய அடிமைத்தனங்கள்ல இருந்து, பாவ பிடியிலிருந்து, தரித்திரங்கள்ல இருந்து, வியாதிகள்ல இருந்து நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார். இன்றைக்கு நம்ம இந்த ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் இப்படிப்பட்ட நிம்மதி, விடுதலைய, சந்தோஷத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் அனுப்பியிருக்கிறார். எங்க நம்மளை வழிநடத்த போறாரு? பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்கு வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். அந்த இடத்துல அப்படி ஒரு செழிப்புள்ள இடம், சந்தோஷம் சமாதானம் உள்ள இடம். அந்த இடத்துக்கு நேராக உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சொல்லிட்டாரு, அவர் நிறைவேற்றுவார். அவர் சொன்ன சொல் மாறாத தேவன். அவர் எப்படிப்பட்ட தேவன்கிறத 14வது வசனத்துல பார்க்குறோம் பாருங்க. இந்த தேவனுக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேர் என்னன்னு பாருங்க. அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக. அந்த தேவனுடைய பேர் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன். இன்றைக்கு உங்க மத்தியில இருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் மத்தியில ஜீவித்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அவர் சகலவித ஆறுதலின் தேவன். எல்லா அடிமைத்தனங்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் விடுதலையாக்குகிற தேவன். இதெல்லாம் ஏதோ உணர்ச்சி பொங்க பேசுறதில்ல. கர்த்தருடைய வார்த்தையில எழுதப்பட்டது, அது நிச்சயமாய் நிறைவேறும். அவருடைய வார்த்தை ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. அந்த என்ன காரியமா இந்த வார்த்தைகள் வந்ததோ அந்த காரியங்களை அது செய்து அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். நீங்க விரும்புகிறதை அது செய்யும். கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தையில அவ்வளோ வல்லமை இருக்கு. பிரியமானவர்களே, சந்தோஷம் சமாதானத்தோட இந்த வார்த்தைகளை நீங்க இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க இருதயத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க.
காலையில எழுந்த உடனே கணவன் மனைவி பிள்ளைகளாக சேர்ந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. கர்த்தாவே, எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்டிருக்கிறீர், எங்களை கண்ணோக்கி பார்த்திருக்கிறீர், எங்களை நினைந்தருளி இருக்கிறீர். நீர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், நீர் உண்மையுள்ளவர், நீர் வாக்கு மாறாதவர், எங்களை கைவிடாத தேவன். நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன், அவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி குடும்பமாக கர்த்தருடைய வார்த்தைகளை அறிக்கை பண்ணுங்க. இதை ஜெபமாய் நீங்க சொல்லுங்க. காலையிலையும் இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடியும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுங்க. மனம் திரும்பாம இருக்கிற கணவன்மார்கள் மனைவிமார்கள் மனம் திரும்புவார்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்வார்கள். உங்க குடும்பத்துல யார் மூலமா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி அவர் சமூகத்துல வரும்பொழுது அவங்க நிச்சயமா நல்ல பாதைக்கு வருவாங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் சமாதானம் உண்டாயிருக்கும். நீங்க ஒருத்தர் ஆண்டவரை அறிந்தவர்களா இருந்தா அது போதும் கர்த்தருக்கு. உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள். சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இந்த வார்த்தைகளை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருங்க. அப்போ நீங்க செய்யறது எல்லாமே வாய்க்கும். நீங்க வாயை திறந்து பேசுறது ஆசீர்வாதமா இருக்கும். உங்கள் குடும்பம் வாழும் பாருங்க. நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் இந்த மாதிரி செய்ய போறேன், நான் கர்த்தருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் நான் அனுதினமும் நான் தியானிக்க போறேன், வாயை திறந்து நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வீர முழக்கம் எடுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் சுவர்கள், நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி உங்கள் சுவர்கள் இந்த வார்த்தைகளை பிரதிபலிக்கட்டும். உங்கள் குடும்பத்துக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தர் பரலோகத்திலிருந்து இறங்கி இன்றைக்கு வந்து உங்கள் குடும்பத்தை ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நல்லவர். வார்த்தையை பிரசங்கம் பண்ற இடத்துல, வார்த்தையை பிரசித்தப்படுத்துகிற இடத்துல, அவர் நல்லவர் என்று சொல்லுகிற இடத்துல அவர் வந்து நம்மளோடு கூட வாசம் பண்ணி நம்மளோடு கூட உறவாடுகிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையில் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை மன்னித்து அவருடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உங்களை முடிசூட்டுகிற தேவனாயிருக்கிறார். உங்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். உங்களுடைய கண்ணீர் எல்லாம் துடைக்கப்படும். எல்லா காரியங்களும் நிறைவேறாம இருக்கிறது, டிலே ஆகிற காரியங்கள் எல்லாமே ஏற்ற காலத்துல நிறைவேறும். நீங்கள் வாலாக மாட்டீர்கள், நீங்கள் தலையாவீர்கள், நீங்கள் கீழாக மாட்டீர்கள், நீங்கள் மேலாவீர்கள். இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.